பணி தொடருமா யுவர் டைரக்ஷன் கண்டினியூ ஆகுமா ஒரு கொஸ்டின் அண்ட் இந்த பணியோட சீக்வல் வருமா பணி தொடருமா இது இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி நிறைய ஆசை இருந்துச்சு ஆனால் இது விஜய் சூர்யா சார் சொன்ன மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான ஒர்க்கு நடிக்கிறது நான் ரசித்து பண்ணுற விஷயம் இதுவும் ரசித்து தான் பண்ணுறேன் நான் இது அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்போ அதனால இப்போ வந்து பைபாஸ் எல்லாம் முடிஞ்சு ஐசியில் வந்து அந்த மாதிரி ஆசுவாசம் ஓகே அவ்வளோதான் என்ன யோசிக்க முடியல எதுவும் அது அந்த சக்சஸ் ஆனதில் மட்டும்தான் இல்ல இங்கே நிஜமாக சொன்னால் நிறைய ரிலீஸ் தமிழில் இருந்துச்சு தியேட்டர் கரைக்கலை இப்போது அப்புறம் பண்ணலாம் நினச்சேன் அதுதான் ஜோஜு சார் கங்கிரச்சுலேஷன் ஆஃப் ஃபேன்டாஸ்டிக் ஃபிலம் தரோல் ஃபிலம் இப்போ இந்த கொஸ்டின் டைம் வந்து இஸ் ஆன் பிஹாப் ஆஃப் மலையாளம் சினிமா இப்போது மற்ற சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் வந்து தேர் ஆல் மேக்கிங் இந்த ரிலீஸ் ஃபிலம் தேர் ரிலீஸ்டின் ஆல் ஃபோர் சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் அண்ட் ஹிந்திலையும் போடுறாங்க அஞ்சு லாங்குவேஜஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க மலையாளம் சினிமா ஹேஸ் ஆல்வேஸ் ப்ரொவைடஸ் குவாலிட்டி கண்டென்ட் அண்ட் யூ நோ வி இம்ப்ரெஸ்ட் வித் எக்ஸப்ஷனல் மலையாளம் ஃபிலிம்ஸ் இன்ஃபேக்ட் இந்த படம்கூட இப்போ இங்கே ஸ்க்ரீன் பண்ணலன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது மெச்சாரிட்டி ஆஃப் மிஸ்ட் இட் வைஸ் இட் தட் யூ நோ யூ ஆர் நாட் மேக்கிங் பேன் இண்டியன் பிலிம் எஸ்பெஷல் எக்ஸப்ட் ஃபர் துல்கர் சல்மான் ஹூஸ் ஆக்சுவலி யூனோ ஹூஸ் மூவிஸ் ஆர் பீங் மேட் இன் டூ பேன் இண்டியன் பிலிம்ஸ் மோஸ்ட் அதர் மலையாளம் பிலிம்ஸ் விச் ஆர் கமிங் அவுட் ஆர் குவாலிட்டி கண்டென்ட் அவுட் லேட்டர் அதர் லாங்குவேஜஸ்ல நீங்கள் சைமல்டேனியஸாக ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க எனக்கு அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது இப்போ நான் வந்து இப்போ எனக்கும் ஆசை இருக்குது இந்த படம் ஒரே டைப்பில் எல்லா இடத்தையும் வரணும் மக்கள் பார்க்கணும் எல்லாம் எனக்கு கிடைச்சது இப்போ தான் இப்போ தான் இப்போ பண்ணால் தியேட்டர் கிடைக்கும்னு சொல்லிட்டேன் அதனால அப்படி வந்தேன் ஆசை இருக்குது ஒரே படியாக ரிலீஸ் பண்ண ஆசை இருக்குது ஆனால் இப்போ தான் முடிஞ்சது அது தெரியாது இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லா லாங்குவேஜிலும் இது ரிலீஸ் பண்ணதுன்னு நினச்சிட்டு டிசைட் பண்ணிட்டேன் ஏன்னா ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னேன் எல்லா மக்களுக்கும் பிடிக்கும் அது சொல்லுது நம்ம ஃப்ரெண்ட் டைரக்டர்ஸ் பார்த்ததுக்கப்புறம் சொன்னதுனால தான் இது ட்ரை பண்ணுறது சார் நீங்கள் ஒரு நடிகர் இப்போ மொதல் மொதல் சார் இங்கே டைரக்ட் பண்ணியிருக்கீங்க பிரமோதமாக இருக்குது படம் அதே நேரத்தில் உங்களை மாதிரி இப்படி ஆஜானுபவாகமாக இருக்கிறவங்க வில்லனாகவும் அந்த சைஸில் போடலாம்ல எப்படி இந்த கிரியேட்டிவிட்டி அவங்க உங்களை தாண்டி அடிச்சு தூக்கி இருக்கிறாங்க ரெண்டு பிறகு எப்படா மாட்டுவாங்க அவங்க கையில்ங்கிற லெவலில் பார்க்குற எங்களுக்கு பெப்பாக இருந்தது அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க எப்படி அந்த ஐடியா தோணுச்சு ஏன்னா இங்கெல்லாம் ஹீரோவோட வெள்ளம் பெருசாக இருப்பாப்ல நீங்கள் ரெண்டு சின்ன பசங்களை போட்டிருக்கீங்க இல்லை இந்த கிரிமினல் வந்து இந்த படத்தில் இவர் எதுவுமே தம் கூட யூஸ் பண்ணல ட்ரிங்க்ஸ் எதுவுமே இல்லை ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிரிமினல் மைண்ட் வந்து அது உள்ள இருக்கிறது இல்ல மைண்ட் செட் உருவத்தில் இல்ல தண்ணி போட்டாலும் வலிச்சாலும் அது அது இருந்தா ஏறிடும் இல்லைன்னா இது நான் மை ஒப்பீனியன் சொல்லலை அப்புறம் அது என்னோட யோசனை இந்த மாதிரி ரெண்டு பசங்க வேணும் அந்த அது தேடிட்டு இருந்தேன் அவருக்காக அப்போதான் இவர் வந்து பிக் பாஸ் அதுல கசத்திட்டு இருந்த அப்படிதானே சொல்றோம் ரெண்டு பேரும் வந்து ஒரு பெயராக வந்து அந்த அதிலே ஒரு நாள் ப்ளே எல்லாம் நான் பார்த்து ரசித்து ரசித்து அப்புறம் இவரே பண்ணலான்னு நினச்சேன் ஆனால் கண்டிப்பாக இதுதான் என்னோட டிசைன் இந்த இந்த மாதிரி இருக்கலாம் இவர் அதுதான் என்னோட டிசைன் இப்போல்லாம் தமிழ் படங்களுக்கு கூட ஆங்கிலத்தில் தான் டைட்டில் வச்சுட்ருக்காங்க நீங்கள் பனின்னு டைட்டில் மலையாளத்துலேயும் அதான் டைட்டிலாக ரெண்டாவது அந்த கார் கூட டிஃபண்டர்னு காட்டுறீங்க அந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சிருந்தால் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும்ல அது நிறைய பேர் சொல்லிட்டு ஏன்னா அது அதுவும் யோசிக்கிறது டைம் கிடைக்கல அதுதான் நினைச்சோம் டிஃபெண்ட் இருந்து போடணும்னு சொன்னேன் அப்புறம் நான் டிஃபெண்ட் ஹலோ ஆ டிஃபெண்டர் அந்த டைட்டில் வைக்கலாம்னு நினச்சி ட்ரை பண்ணிட்டேன் இப்போ வேறு யாரோ ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன் பண்ணினா சம்பவம் இங்கே சொன்னால் அதுதான் அதோட மீனிங் சேட்டா நாங்கள் வளர இஷ்டப்பட்டு மூவி நன்றாயிட்டு இருந்தோம் பனி பறையும் போ சம்பவம் இல்ல நீங்க ஆடு சம்பவம் குடிச்சிட்டா பறையுது இல்ல அது நான் சொல்றது மிஸ்டேக்கா இருக்கும் சம்பவம் மீன்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிருக்கு பனின்னா சம்பவம்னு சொல்லுவாங்க அதான் நான் அது சொன்னேன் வேலை அதுதான் நம்ம ஊர்லயும் தான் ஆனா செஞ்சிடுவா இப்படி சொல்லுவல்ல அந்த மாதிரி ஒரு ஐட்டம் சார் ஜ சார் ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து கேமராமேன் யார் ஏன்னா கேமரா வந்து மெர்டே இருக்காரு அதே போல் இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து ரொம்ப போல்டாக நடிச்சிருக்காங்க ஒரு சீனில் வந்து அவர் ஒரு இது பண்ணிவிட்டு அந்த ரூம்லேருந்து வருவார் இவர் போயிடுவார் பைக்கில் எனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸோ அது ரொம்ப இதுவாக இருந்தா அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஆனஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க அவங்க அபிநயவும் அவங்களும் ஸோ எப்படி அவங்கக்கிட்ட இதை கன்வே பண்ணிங்க இந்த மாதிரி தான் இந்த ஸ்டோரி வர இந்த சீன் இப்படி தான் இருக்கும்ன்ட்டு என்ன நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணிடுவோம் அப்புறம் நான் தானே கோ ஆக்டர் இப்போ நடிச்சு எக்ஸசைஸ் பண்ணுவேன் நானும் நடிச்சிடுவான் அவர் கூட இருந்து நடித்து ரிஹர்சல் பார்த்து சீக்கிரமாக இந்த அப்படின்னா வந்து அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கேட்ச் பண்ணிடுவான் அவரு நமக்கு அது சொன்னா போதும் தெளிவாக சொன்னா கரெக்டாக வந்துடும் அவர் பண்ணுறது ஒரு மிராக்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேர் சொல்லிவிட்டேன் இந்த படத்தில் இவர் பேச வேணாம் நான் வந்து இல்லை அவர் பேச வைக்கணும்னு தான் நினச்சி அப்படியே பண்ணிட்டேன் ஆனால் அது தேங்க் யூ யு டி அந்த படத்தில் அபிநயா பேசலை ஆ ஆ அந்தா ஐயோ அது ஒரு என்ன சொல்றது நம்ம சொசைட்டியில் பார்க்கணுன்னா ஒரு கேரிகேச்சர் ஷேடு இருந்து இருந்துருக்கு அந்த மேக்ப்ல எல்லாமே வந்து லாஸ்ட் இயனில் வந்து அவரோட மேக்கப் எல்லாமே ரிவியூ பண்ணிட்டு தான் இந்த ஸ்லாப் அப்போ அவர் அது எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுத்துருக்கு இப்போ நான் வந்து இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து அங்கே நிறைய நாள் ஒரு இடம் போட்டு நாங்கள் எல்லாம் கேம்ப் பண்ணி ரிஹர்சல் பண்ணி அந்த மாதிரி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஆகட்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆகட்டும் அந்த அளவுக்கு இது சினிமா தான் பண்ணுறது இது அவ்வளோ பெரிய வேலை அந்த மதிப்பு கொடுத்து அதுக்காக வேணால் டைம் கொடுத்து எல்லோருமே ஒர்க் பண்ணியிருக்கு அதுக்காக டீச்சர்ஸ் இருந்தார் நான் இவர் எல்லாரும் கூட இருந்திருக்கோம் எனக்கு வேண்டதெல்லாமே இவருக்கு சொல்லிட்டே இருப்பா அப்படி போய் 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 தான் எல்லாருமே தான் பண்ணுவா நான் அந்த வழியில தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணிட்டேன் ஹீரோயின் வந்து பாருங்களேன் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஓம்லியாக இருப்பாங்க அவங்களுக்கு வந்து ஒரு கேரட் கொடுத்துருக்கீங்க அந்த ஒரு வில்லனுங்க வந்து அவங்க துணியை இது மாதிரி ஃபில்அப் பண்ணுற மாதிரி அது கிட்ட அவங்ககிட்ட எப்படி நீங்கள் வந்து கதையை சொல்லி ஓகே வாங்கினீங்கன்னா வந்து அவங்க வந்து தமிழ் பொண்ணாகவே நாங்கள் பார்த்தவங்க ஸோ இது மாதிரி அவங்களை கொடுமைப்படுத்தும் போது எங்கள் தமிழ் மக்களுக்கே கோபம் வரும் எப்படி அவங்ககிட்ட ஓகே வாங்குனீங்க ஆக்சுவலி நம்ம எதுவுமே காமிக்கல ஆக்சுவலி எல்லாமே வந்து இவரோட எக்ஸ்பிரஷன் இவரோட எக்ஸ்பிரஷன் அந்த டைட்டு தான் அங்கே போயிட்டு இருக்கும் அது நம்ம முன்னாடி பார்த்தா படங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி கிளாசிக் டைரக்டர்ஸ் பண்ணிருக்கிறது பார்த்து படித்து அப்படி இவர்கிட்ட சொல்லிட்டேன் ஏன்னா அந்த எல்லாமே வந்து இவர் அப்படியே பண்ணிட்டே போயிட்டார் பண்ணிட்டேன் இவர் என்ன வருதோ அதுக்கு அவருக்கு அவர் கேஷ் பண்ணி தெரியுது இவருக்கு அது அந்த மாதிரி ஒரு எபிலிட்டி இருக்குது நான் சொல்கிறத விட முன்னாடியே சொல்லிட்டேன் ஆனாலும் ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து செம்மையாக இருக்கு இந்த நாள் நாளு ஒரு வரும்போது எல்லாருமே அப்படின்னா வருது அப்போ கொஞ்சம் அதிகம் ரெஸ்பெக்ட் கொடுத்தாரு எல்லாருமே வந்து எங்கிட்ட வந்து நார்மல் அந்த படியே பிஹேவ் பண்ணிடுங்க ஸ்ட்ரைட்டா போல்டா சொல்லிட்டேன் போயிருந்த எல்லாருமே ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக பண்ணிடு எப்பவுமே வந்து தமிழ் படத்தில் நம்ம தமிழ் தமிழ் போலீஸை வந்து கொஞ்சம் மட்டும் தான் காட்டுவாங்க இதுலேயும் வந்து மலையாள போலீஸை வந்து அதுதான் காட்டியிருக்கீங்க ஏன்னா எல்லாராலேயும் வந்து பார்க்க முடிகிற ஒரு ரெண்டு ஹீரோ வில்லன்களை ஆனால் வந்து போலீஸ்காரனுக்கு பிடிக்கவே முடியல கடைசி அவங்களா போய் சரண் ரொம்ப காட்டியிருக்கீங்க ஏன் என்ன காரணம் என்னன்னா இது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மாஸ் கொமர்ஷியல் சினிமா தான் அவ்வளோதான் அது சினிமா எஸ்தட்டிக்ஸில் பண்ணதுன்னு நினச்சி பண்ணுறது இப்போ மூணு நாள் மூணு நாள் ஸ்டோரி தான் இதோட த்ரீ த்ரீ டேஸ் ஸ்டோரி தான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் ஹாஃப் அதில் இதுதான் முடியுதுன்னு நானே நினச்சிட்டேன் அப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம் த்ரீ டேஸ் அதில் வந்து டைம் அண்ட் ஸ்பேஸ் வந்து கம்மி பண்ணியிருக்கு அது அதில் அப்படி தான் நடக்கும்னு நினச்சி பண்ணிட்டேன் இது சரியானு சொல்லலை இதுதான் கரெக்டுன்னு சொல்லலை ஒரு படத்துக்கு தேவையான மாதிரி ஏதாவது முடிக்கணும் முடிக்கணும்ல அப்புறம் யோசிச்சு பண்ணது இதுதான் நம்ம நம்மோட பெஸ்ட்டு இதுக்கப்புறம் பண்ணால் கண்டிப்பாக முடியும் விட நல்லதா இந்த படம் பண்ண முடியும் இதுதான் நம்ம லிமிட்டேஷன் சார் அப்புறம் சார் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வந்து எப்படி திங்க் பண்ணி சார் கிளைமேக்ஸ் ஏ கிளைமேக்ஸ் இருக்கு இல்லையா படத்தில் அந்த கிளைமேக்ஸ் இந்த கிளைமேக்ஸ் தான் வைக்கணும்னு முடிவு பண்ணீங்களா இல்ல வேற கிளைமேக்ஸ் நிறைய யோசனை போயிருந்துச்சு இந்த செகண்ட் ஆஃப் வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணும்போதே நிறைய யோசனை போயிட்டு இருந்தது அப்புறம் ஒரு பாயிண்ட்ல இது டிசிஷன் பண்ண டிசிஷன் பண்ணிட்டேன் இதா இருக்கணும் அந்த விஷுவல் மனசில் வந்ததுனால அது முடிச்சிட்டேன் இல்ல சார் இது எத்தனை நாளில் ஷூட் பண்ணீங்க எவ்வளோ பட்ஜெட் ஆயிடுச்சு சார்

ஆனால் புது ஆக்டர்ஸ் நடிக்கிறதுனால பட்ஜெட் எதுவுமே கம்மி பண்ணல எல்லாமே வந்து இந்த லெவலுக்கு போயிருக்கு சார் நீங்கள் வந்து டேரக்டரு நடிகர் அதாவது நடிகராக இருக்கும் போது நீங்கள் போயிட்டே இருப்பீங்க டேரக்டர் போது தங்கி இருக்கேன் டேரக்ஷன் பண்ணும்போது ரொம்ப கூர்ந்து கவனிப்பீங்க இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீனில் வந்து அவங்க உடம்பு சரியெல்லாம் படுத்துருக்குறாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்போ மூச்சு விடுற சீன் கூட வந்து அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக யோசிச்சு பண்ணியிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள் என்ன சொல்லுது பொழைச்சி போனோம்ல இந்த மாதிரி எல்லாம் எங்கே உட்கார முடியாது அது நம்ம படம் பண்ணுறது எல்லாமே வந்து என்ஜாய்மெண்ட் தான் ஆனால் இது எல்லாமே என் லைஃப்பில் வந்து இது ஒரு சர்வைவல் மோடில் இருக்கும் நல்லபடியாக பண்ணால் இங்கே நல்லபடியாக நிற்க முடியும் வேற ஏதாவது பேக்கப் கிடையாது அது அந்த மாதிரி அப்போ நம்ம பெஸ்ட் ட்ரை பண்ணிட்டு இருப்போம் எப்பவுமே அதுதான் சீக்ரெட் சார் ஜார்ஜ் சார் ஜாப் சார் இங்கே ஒரு கொஸ்டின் இங்கே ஒரு கொஸ்டின் சார் இப்போது ரெண்டு போர்ட்ஃபோலியோ நீங்கள் அந்த படத்தில் ஆன்ட் பண்ணியிருக்கீங்க ஒன்று கிரிங்கிற கேரக்டர் இன்னொன்று ஆஸ் அ டேரெக்டர் இன்னியோ ஒரு எஸ்டிமேஷன் அண்ட் இன்னியோ பர்ஸ்பெக்டிவ் ஹூ ஹஸ் அ வின்னர் த ஆக்டர் ஆட் த டேரெக்டர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டைரக்டர் தான் வின்னர் கொஸ்டன் டேரக்டரோட ஆர்டர் தான் சினிமா ஒரு நிமிஷம் தமிழ் ஐயோ எல்லாரும் பண்ண இருக்கு கிரி சேட்டா கிரி சேட்டாட்டாருமே சூப்பர் தான் கிரி கிரிச்சேட்டா இந்த பக்கம் பார்க்கும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார் வந்து இங்கே தமிழில் பார்த்தீங்கன்னா தலை தான் ரேசிங்கில் பயங்கரமாக ஓட்டுவார் காரு ஆனால் உங்கள் படத்தில் வந்து நீங்கள் பயங்கரமாக மிரட்டி எல்லா இடத்துலையும் சர்வசம் திருப்பிருக்கீங்க ஸோ அதை எப்படி ப்ராக்டிஸ் ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு இன்ஜூர் கால் இதுவாக இருந்தது வேறு அவருக்கு ப்ராக்டிஸ் எதுவுமே வேண்டாம் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கும் அவர் ரொம்ப ஸ்பீடு ஆனால் ரொம்ப சேஃப்டியாக ஓட்டிகிட்டு இருக்கும் அந்த மாதிரி டிரைவர் அவர் நல்லா ஓடும் ஆமா இர்க்கங்க டிரான்ஸ்லேட்டர் இருக்கங்க சரேக்கனஸ்க் நல்லா நடிச்சிட்டீங்க கேப் இருக்கு தமிழ்ல செக் குவெஸ்டின் நல்லா நடிச்சிட்டீங்க கட்டிடுவா நல்ல ஆக்டர் நேம் எல்லாம் வாங்குறேன் ஏன் கேப் இருக்கு உங்களுக்கு ரெண்டு இயர் தமிழ்ல படிக்கவே இல்ல போல ஒதுக்கறானோ இல்ல நீங்க வெறுமலியா மைக்க எடுத்துட்டு நான் சொல்லுகறப்ப பேச ஆமாம் இப்போ தமிழில் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு ஏன்னால் நான் இப்போ வந்து அது கூடவே தெலுங்கு மூவிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் கன்னடா பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ இப்போ வந்து நம்ம ஷெடியூல் பிரேக் ஆகும்போது தானே நம்ம நெக்ஸ்ட்டு அதுக்காக டேட் அலோட் பண்ண முடியும் ஸோ அதனால தான் ஆல்ரெடி கொஞ்சம் கம்மிட் பண்ண ஒர்க்ஸ் இருந்தது ஸோ அதனால் தான் இப்போதைக்கு வந்து தமிழ் மூவிஸ் எதுவும் பண்ணலை எஸ் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச்